இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுகிறவோர்க்கு நன்மை ஏதும் குறையாது. ஆண்டவரை நம்பி தேடும் மக்களுக்கு கடவுள் எல்லாவற்றையும் அருள்வார் என இன்று இந்த வார்த்தையினூடாக கூறுகிறார். சிங்கம் போன்ற வலிமை மிக்கவனும் பட்டினியாய் காணப்பட்டாலும் ஆனால் ஆண்டவரை தேடுகிறவர்கள் ஒருபோதும் குறைவில்லாமல் இருப்பார்கள். எங்களுடைய வாழ்க்கையில மனித வலிமை, அறிவு, செல்வம் இவைகள் எல்லாம் தற்காலிகமானது. ஆனால் ஆண்டவரை நாடும் விசுவாசம் எமக்கு நித்திய பாதுகாப்பை கொடுக்கும். அவரை தேடுகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார், குறைவில்லாமல் நடத்துவார். ஆண்டவர் இன்று நமக்கு கொடுக்கும் முக்கியமான செய்தி, வலிமையில் அல்ல, அவரை நாடுவதில்தான் உண்மையான பாதுகாப்பு உண்டு என்று சொல்லுகிறார். எங்களுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் சில சமயம் வேலை நமக்கு பிடிக்காமல் போகலாம், எதிர்பார்த்த முன்னேற்றம் வராமல் போகலாம். ஆனால் ஆண்டவரை நாடுபவர் தேவையான வாய்ப்பையும் திறந்த வாசலையும் வாய்ப்பையும் பெறுவர். குடும்பத்துல பெற்றோராக எவ்வளவு முயன்றாலும் சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நாடுபவர்கள் அமைதியையும் சாந்தத்தையும் தேவையான உதவிகளையும் பெறுவர். சவாலின் நடுவிலும் மன நிம்மதியையும் ஆண்டவரின் சமாதானத்தையும் அனுபவிப்பார்கள். எனவே பிரியமானவர்களே, நம் திறமையில் மட்டுமே நம்பிக்கை வைக்காமல் தேவனிடம் வழிகாட்டலை நாடுவோம். குடும்பத்தின் தேவைகளுக்காக கவலைப்படும் போது நன்மை ஏதும் குறையாது என்ற வாக்குறுதியை நம்புவோம், விசுவசிப்போம். ஆமேன்.